அதாவது மக்கள் நடக்கிறதுக்கு ஏன் கூச்சப்படுறாங்க? இப்போ நடக்கிறத பெருமையாக நினைக்கிறது, காரில் போகிறது அதை தான் பெருமையாக நினைக்கிறாங்க. வண்டியில் போகணும், பஸ்ஸில் போகணும், ஆனால் ஷேர் ஆட்டோவில் போகணும், ஆனால் நடந்து போயிடக்கூடாது. அப்படி அந்த மாதிரி நடப்பதை ஏன் பெருமையாக நினைக்க மாட்டேன் என்கிறார்கள்? ஏன் வந்து அதை தாழ்வாக நினைக்கிறார்கள்? காரில் போகிறது தான் உயர்ந்த. அப்போ என்னென்னா, நடப்பது என்பது எளிமை, எளிமையின் அடையாளம். நடப்பது என்பது, நடந்து செல்வது என்பது எளிமையாக வாழ்வதற்கு மக்கள் கூச்சப்படுகிறார்கள். அதனால தான் நடப்பதற்கே மக்கள் கூச்சப்படுகிறார்கள். ஒரு கிலோ அங்கிட்டு இருக்கிற ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற ஒரு பஜாருக்கு போகிறதுக்கு உடனே ஷேர் ஆட்டோ அல்லது ஏதாவது ஒரு ஆட்டோ பிடிச்சி தான் போகிறாங்க. டூ வீலர் இருந்தால் தான் போகிறாங்க. நடந்து அல்லது லிஃப்ட்டு கேட்டு போகிறாங்க. நடக்கிறதே கிடையாது. நடக்கிறதுக்கே நடக்கிறது வந்து ஏதோ ஒரு அவமானம் போலையும் ஒரு தாழ்வான செயல் போலையும் நினைப்பதற்கு என்ன காரணம்னா, அந்த எளிமையாக வாழ்வது, நடப்பது என்பது எளிமையான வாழ்க்கைன்னு ஒரு அடையாளம். காரில் போகிறது ஆடம்பர வாழ்க்கைன்னு ஒரு அடையாளம். அப்போ நடக்கிறான் அப்படின்னா அவன் எளிமையான ஆள் போலுக்க நடக்கிறாரு அப்படின்னு நினச்சிருவாங்க. அதனால் எளிமையாக வாழ்வதற்கு மக்கள் கூச்சப்படுகிறார்கள். ஒரு குடிசையில் வாழ்வதற்கு கூச்சப்படுகிறார்கள். ஒரு ஓட்டு வீட்டில் வாழ்றதுக்கு கூச்சப்படுறாங்க. காங்கிரீட் வீடுகளில் வசிக்க வேண்டும், அதை பெருமையாக நினைக்கிறேன். வாடகை வீடாக இருந்தால் கூட அது காங்கிரீட் வீடாக இருக்கணும். சொந்தமாக எனக்கு வீடு இல்லைப்பா, அப்போ கூட அது வாடகை வீட்டில் இருக்கிறேன் அப்படிங்கும்போது அதுவும் காங்கிரீட் வீடாக இருக்கணும். ஒரு ஓட்டு வீடாக இருந்தால் அது கூட. அதனால் வாடகை வீடோ சொந்த வீடோ நான் வந்து ஒரு காங்கிரீட் வீடுகளில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுபோல் காசு கொடுத்து போகிறோமோ அது போனால் ஷேர் ஆட்டோவில் போகணும், நடந்து மட்டும் போயிடக்கூடாது. அப்போ எளிமையான வாழ்க்கையை தாழ்வாக நினைப்பதால் தான் நடப்பதை. அப்போ நீங்கள் வந்து நடக்கணும் அப்படின்னா எளிமையாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். நான் நடக்கணும்ப்பா, என் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், எதிர்காலத்தில் நோய் வந்துடக்கூடாது, அதில் இப்போ இருக்கிற நோயை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா முதல்ல எளிமையாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஏன் ரொம்ப ஆடம்பரமாக வாழ்கிறது, பெரிய வீடு கட்டுறது, அவங்களுக்கெல்லாம் வந்து நடப்பதே ரொம்ப கஷ்டம்தான். நடக்கிறதே அவங்க ஜிம்மில் போய் எல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் இயற்கை அவங்க தினம் தினம் போராடுவாங்க. ஜிம்மில் போய் நிறைய காசு கொடுத்து, அதுவும் பார்த்தீங்கன்னா அதுவும் பாருங்கள், ஜிம்மில் போய் தான் உடற்பயிற்சி செய்வாங்க. நடந்து போகிறதுக்கே விருப்பப்பட மாட்டாங்க பெரிய பணக்காரங்கெல்லாம். அது வேறு இப்போ பெரிய பணக்காரங்களுக்கு ஆபத்து வேறு இருக்குது. என்னென்னா அவங்க தனியாக நடந்து போகிறாங்கன்னா பிடிச்சி பிளாக்மெயில் பண்ணி பணம் கொடு அப்படின்னு கேட்டுருவாங்களோ, அல்லது கையில் ஏதாவது மொபைல் இருந்தால் பிடிங்கிருவாங்க. இப்போ நடக்கிறதுக்கே பயமாக இருக்குது. மொபைல் ஃபோன் வாட்சு கீச்சு இருந்தால் எல்லாத்தையும் பிடிங்கிட்டு விட்டுருவாங்க, அல்லது அவரை ஆளே கடத்திட்டு போயிடுவாங்க. கடத்திட்டு போயிட்டு வீட்டில் உள்ளவங்ககிட்ட பிளாக்மெயில் பண்ணி பணம் கொடுங்க அப்படின்னு விசாரிச்சு அப்படி நம்மளை மிரட்டப்படுவோமோ அப்படின்னு பணக்காரங்க தனியாக நடக்கிறத விரும்ப மாட்டாங்க. நடப்பதாக இருந்தால் ஒரு சரி பாதுகாப்பாக நடப்பதாக இருந்தால் ட்ரெட்மில்லில் வந்து ஜிம்மில் போய் ட்ரெட்மில்லில் போய் நடக்கிறது, வீட்டிலே ட்ரெட்மில் வாங்கி வச்சுக்கிறது, அதில் நடைபயிற்சி மேற்கொள்வது, அல்லது ஒரு பா பாதுகாப்பான பூங்கா அங்கே நடைபயிற்சி செய்வது. இந்த மாதிரி ஒரு பணக்காரர் ஆகிட்டிங்கன்னா, ஆடம்பரமாக ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு நடக்கிறதுக்கே பாதுகாப்பு இல்லை, பயம் வந்துடும். அதனாலேயே நடக்க மாட்டேன்றாங்க. இதுவும் ஒரு காரணம். மக்கள் ஏன் நடக்க மாட்டேன்றாங்கன்னா, ஆடம்பரமாக வாழும் பொழுது ஆட அப்போ அந்த மாதிரி பணக்காரர்கள் நடப்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்குது தடையாக இருக்குது. அது மாதிரி அப்போ நடப்பது என்பது எளிமையின் அடையாளம். எளிமையாக வாழ்வதை தாழ்வாக நினைப்பதால் தான் மக்கள் நடப்பதையும் தாழ்வாக நினைக்கிறார். உடல் உழைப்பதே ஒரு எளிமையின் அடையாளம் தான். உடல் உழைக்காமல் நான் மெஷினை வச்சே எல்லாத்தையும் பண்ணிப்பேன், வாகனத்தில் போகிறது, அல்லது எல்லா வேலையும் நான் மிஷ் இயந்திரங்கள் மூலமாக செய்து கொள்வேன். உடல் உழைப்பெல்லாம் நான் ஈடுபட மாட்டேன். இயந்திரங்கள் மூலமாக எனது வேலைகளை செய்வது தான் எனக்கு பெருமை. ஒரு உடம்பை வச்சுக்கிட்டு, என்னுடைய உடம்பை வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு பொருளை தூக்குறதோ இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற காரணம் என்னென்னா, உடல் உழைப்பு என்பது எளிமையின் அடையாளம். எளிமையை தாழ்வாக நினைப்பதால் உடல் உழைப்பையும் தாழ்வாக நினைக்கிறாங்க. அதனால தான் நோய் வருது.